Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில அனைவருமே மிஸ் பண்ணாத பலன், மந்த்லி பலன், ஏப்ரல் மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த பன்னெண்டு ராசி கொடுக்க போகுது, யாருக்கு ராஜயோகம் இருக்குது, அது என்ன காரணம் நான் சொல்றேன். இந்த ஏப்ரல் மாசத்துல முப்பது வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க, அஞ்சு கிரகத்தோடைய கூட்டணி. அஞ்சு கிரகம் நம்ம வாழ்க்கையில பஞ்ச பூத கிரகம் சொல்லுவாங்க. அஞ்சு விதமான ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பான ஒரு அமைப்பு அது நடக்கும். அது எந்த ராசிக்கு இருக்க போகுது, அதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவியில தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன், மத்த எல்லா கிரக பயிற்சி பலன் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாருங்க, விசேஷம்னு எடுத்துக்கிட்டா மெயினான விஷயம், மெயினான விசேஷம் பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமான காலம். அதாவது ஏப்ரல் மாசம் பதினொன்னாம் தேதி சூப்பரா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம் சொல்லுவாங்க, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அடுத்து தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தான். இதுதான் முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாசத்துல. அனைவருமே இதை கண்டினியூ பண்ணி கண்டிப்பாக இந்த மாச பிறப்பா இருக்கட்டும், இந்த பங்குனி உத்தரமா இருக்கட்டும், முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். இது தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில கண்டிப்பா பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க, தனுசு ராசியுடைய குணம் பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் தனுசு ராசிகிட்ட மட்டும் அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி குரு. அப்ப எல்லாரையும் வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்களுக்கு வரணும்ல. தனுசுனாவே ஒரு பத்து பேருக்கு ஒரு நல்லது சொல்றதுதான் தனுசு. இந்த ராசியுடைய சிம்பிளே பாருங்க, ஒரு குறி வச்சு ஒரு விஷயத்தை அடையணும். அப்ப யாரை பிடிச்சா எந்த காரியத்தை அடையலாம் அப்படிங்கிறது பிளான் கரெக்டா போடுவாங்க.
ஒரு பிளான் போட்டாங்கன்னா அந்த பிளான் வந்து மாறாது. அப்படிப்பட்ட குணம் தனுசு கிட்ட இருக்கும். ஆனா இவங்களுடைய அறிவை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. இதுதான் இவங்கள்ட்ட உள்ள மைனஸ். இவங்ககிட்ட எல்லா திறமையும் இருக்குது, ஆனா அதை எடுத்து கொண்டு போற விதம் தவறா இருக்குது. இதுதான் தனுசு ராசியுடைய குணம் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய குணம் வந்து இறக்க குணம் அதிகமா இருக்கும், ஏமாந்துருவாங்க. ஏன்னா குருனா என்ன, ஒருத்தர் வந்து கேட்கறாங்க இந்த உதவி பண்ணோம்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு பக்குவமான குணம் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் பத்து பேரை வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் மைண்ட் கெப்பாசிட்டியும் தனுசு கிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்கள் வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பிறக்குது, உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வருது. ஏன்னா நிறைய பேர் பாருங்க ஏப்ரல் மாசத்தை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க தனுசு ராசி மட்டும். ஏன்னா எல்லா கிரகமுமே உங்களுடைய ராசி வீட்டுல இருக்கிறாங்க. ஐந்து கிரக கூட்டணி நல்லா பாருங்க, ஐந்து கிரக கூட்டணி. நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல தனுசு ராசி இருக்குது. ஒண்ணு நாலு ஏழு பத்து இது வந்து கேந்திர யோகம்பாங்க. இந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஜோதிட விதி பிரகாரம். உங்களுக்கு பாருங்க நான்காம் பாவத்துல இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நான் கிர இது ஒரு பொது பலனா தயவு செய்து எடுங்க. உங்களுடைய விதிச்சாதத்தை தயவு செய்து கம்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நூத்துக்கு எண்பது பர்சன்ட் தான், எண்பது பர்சன்ட் உங்க விதி ஜாதகம் பேசும், இருபது பர்சன்ட் தான் அந்த கோச்சார பலன் கரெக்டா இருக்கும். எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பாரு. எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும் நான் சொல்றேன் பாத்தீங்களா, திசா புத்தி. உங்களை சொல்லுவாங்க, இத்தனை வயசுல நீ இப்படி பெரிய ஆளா வருவ, இந்த வயசுல இந்த படிப்பு படிப்ப, இத்தனை வயசுல நீ திருமணத்தை பண்ணுவ, ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுடைய விதி ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லணும்னா ஒரு பொது பலனா பாருங்க. ஏன் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருந்துச்சு நான் உங்கள்கிட்ட கால் பண்ணோம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றீங்க. அதனால சொல்றேன், ஜாதகத்தை பார்த்து திசை என்ன நடக்குது, இப்ப புத்திநாதன் என்ன புத்தின்னு பாருங்க. இந்த மந்திரி பலன் மட்டும் கண்டிப்பா நீங்க பாத்துக்கணும். யாருக்காச்சும் ஒரு புத்தி மாறலாம் ஜாதகத்துல, பிறப்பு ஜாதக புத்தி மாறினா என் பலன்கள் மாறுபடும். அதான் பொது பலன் பொது பலன் எல்லாம் வெளியில கொடுக்குறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா நாலு ஐந்து கிரகம் ஒரே பாவத்துல நல்லா பாருங்க. அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சனி பகவான், ராகு பகவான். பொதுவா ஐந்து கிரகம் மொத்தமா இருக்கும். அஞ்சு கிரகத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மட்டும் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துக்கு பெயர்ச்சியா வராரு. அதாவது இந்த சூரிய பகவான். ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு எப்போதுமே ஒரு சுப கிரகம். அவர் போய் அஞ்சாம் இடத்துல போய் வர்றாரு. உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார் கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இதுல பாருங்க, பொதுவா ஆறாம் இடத்துல குரு இருந்தால் என்னென்ன பலன் நடக்கும், ஆறாம் பாவத்தை என்னென்ன சொல்றாங்க, நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, நிறைய விஷயத்த சொல்லலாம். அப்ப யாரு ஜாதகத்துல குரு சரியில்லையோ, நான் சொன்ன விஷயத்த கேட்டீங்கன்னா இதுல ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை சொல்லுவார். ஆமா எனக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா.
அது மட்டும் இல்லாம வீடு கொடுத்தவர் ஒருத்தர், நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு நம்ம விருந்தாளியா போறோம், விருந்தாடி வீடு நல்லா இருந்தா தானே நீங்க இங்க போற இடத்துல நீங்க தங்க முடியும், இல்லைன்னா இங்க தங்க முடியுமா? சுக்கிரன் பாருங்க, ரெண்டு மாசமா வக்ரமா இருந்தார். யாரு? சுக்கிரனுடைய வீட்டுல குரு இருக்காரு. அந்த சுக்கிரன் போய் உச்சம் பெற்று வக்ரமா இருந்தார். ரெண்டு மாசத்துக்கு எடுத்து பாருங்க, உங்களுடைய உடம்பு உபாதை வந்துச்சா, இல்ல கடன் பிரச்சனை வந்துச்சா, இல்ல எதிரி பிரச்சனை வந்துச்சா, இல்ல வேலை பிரச்சனை வந்துச்சா, இல்ல படிப்பு கல்வியில பிரச்சனை வந்துச்சா, இது எல்லாமே எடுத்து பாருங்க. இந்த ஜனவரி பிப்ரவரி இந்த ரெண்டு மாசத்துல நான் கே நிறைய பேருக்கு பாருங்க இந்த பாதிப்பு இருந்திருக்கும். வருமானத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ லாபத்திலேயோ இல்ல ஒரு எடை பிரச்சனையிலோ பூர்வீக பிரச்சனையிலோ நிறைய ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. நான் படாத பாடுபடுறாங்க. அந்த ஒரு வருஷமா என் லைஃபே சரியில்லை. நிறைய ஜாதகத்துல நம்ம பார்த்துக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு டோட்டலா ஒரு சில பேருக்குன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை அதிக பாதிப்பு பண்றாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி, அதனால சொல்றேன். இப்ப பாருங்க, நல்ல ஒரு அமைப்புல போய் இருக்கிறார். கிரகத்தோடைய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த பரிவர்த்தனை யோகம். ஏன் பரிவர்த்தனை யோகம் இப்ப நான் சொல்றேன்னா, இப்பதான் உங்களுக்கு பரிவர்த்தனை யோகமே வேலை செய்யும். என்ன காரணம்னா, ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் தான் இந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தியாகி நல்ல உச்ச பலத்துக்கு போய் நிக்கிறார். அப்ப நிறைய ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி அஞ்சாம் இடத்துல சூரியன் உச்சமானவே இதை விட டபுள் மடங்கா யோகம் இருக்கும். ஒரு கிரகம் உச்சமானா நூறுக்கு இருநூறு பர்சன்ட் வேலை செய்யணும். இதான் அந்த கிரகத்துடைய வேலை. எப்போதுமே குருவும் சூரியனும் நட்பு கிரகங்க. அதனால உங்களுக்கு நிறைய நல்ல பலன் இனிமே வரக்கூடிய எதிர்காலம் நல்லா இருக்குது. நிறைய பேருக்கு பாருங்க, இந்த திருமண தடை அப்படின்னாவே தனுசு ராசி தான். ஒரு வருஷமா போராடுறேன், ஒரு மாப்பிள்ளைய பாக்குறேன், ஒரு பொண்ணை பாக்குறேன், பார்த்து முடிவு ஓட்டு வரேன், ஆனா திருமணம் நடக்கல. என்னடா லைஃப், எனக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற விஷயத்துக்கு போனவங்க பல பேர். அவங்க எல்லாத்துக்குமே இப்போ ஒரு நல்ல செய்தி வீடு தேடி வரும், சுபகாரியம் நடந்தே தீரும். ஏழாம் வீட்டு அதிபதி கரெக்டா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி உங்களுக்கு புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதை வச்சுதான் நம்ம கன்ஃபார்ம் பண்றோம். அப்ப திருமணம் நடக்காதவங்களாம் திருமணம் நடக்க போகுது, திருமண பேச்சு பேச போறாங்க. நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிரும், மேக்சிமம் முடிஞ்சிரும், ஆல்ரெடி முடிஞ்சிருக்கணும், இனிமே முடியும் பாருங்க. நிறைய பேருக்கு திருமண தடை இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் எடுக்கக்கூடிய காலகட்டம் யாருக்கு அதிகமா இருக்கும்னா அந்த தனுசு ராசி இருக்கும். ஏன்னா புதன் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், பதினொன்னு கூடிய ஒரு வக்ர நிவர்த்தி, அடுத்து ஏழு கூடிய ஒரு வக்ர நிவர்த்தி, பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு வர புதன் பகவான் வக்ர நிவர்த்தி, எல்லா கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு மேக்சிமம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு பிரகாசமான ஒரு லைஃபை நீங்க பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வந்துடும். அப்ப நிறைய வெற்றிகள் தேடி வருது. படிப்பு கல்வியில அரசாங்க வேலை யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்களோ தைரியமா எழுதுங்க. கண்ணை மூடிக்கிட்டு உங்களுடைய நல்லா மைண்டை கற்பனை பண்ணிக்கிட்டு கரெக்டா எழுதுங்க. அரசாங்க வேலை தானா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க தேடி போங்கன்னா உங்களுக்கு தானா கிடைக்கும். அப்ப உங்க விதி ஜாதகம் சப்போர்ட் இருக்கணும். லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தா மட்டும் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு வீடு கட்ட மாட்டானா, ஒரு இடத்த வாங்கிட மாட்டானா, ஒரு பூமி வாங்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு ஒரு குழப்பத்திலே இருக்கீங்களே. இப்ப நீங்க வீட்டுக்காண்டி போய் நீங்க பேங்க்ல போய் லோன் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா உடனே கிடைக்கும். எப்ப? பதிமூணாம் தேதிக்கு அப்புறம், இல்லைன்னா ஏழாம் தேதிக்கு அப்புறம் நீங்க போய் லோனுக்காண்டி அப்ளை பண்ணுங்க. இடமோ பூமியோ உள்ள லோன் கிடைக்கும். எங்காச்சும் ஒரு பணத்தை கொடுத்து அந்த பணமும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு வரும். யாருக்கு? தனுசு ராசிக்கு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, உங்க அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, இந்த சொத்து எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, ரொம்ப நாள் ஒரு பல வருஷமா எனக்கு கேஸ்ல கிடக்குது, நடக்குமா நடக்காதா, நடந்தா சொல்லுங்க, கண்டிப்பா நடக்க போகுது. இப்ப அதனால உங்களுக்கு சொல்றேன் நான். ஒன்பதாம் வீட்டதி அஞ்சாம் இடத்துல உச்சம். எப்ப? பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அவர் எங்க பாக்குற? பதினோராம் இடத்தை டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட வீடை பாக்குற. பதினொன்னு தான் பெருங்கொண்ட டாக்குமெண்ட். அப்ப அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகி உங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். நிரந்தரமான வேலை, நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கலாம், பெரிய லெவல்ல பெரிய சாதிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, கடன் பிரச்சனை தீரலாம். இதுக்கெல்லாம் அமைப்பு நல்லா இருக்கு. உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. அதே மாதிரி லாட்ரி யோகம், அதிக பேர் அடிக்குதா அடிக்கலையா, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. ஒன்பதாம் வீட்டு அஞ்சாம் இடத்துல உச்சம் சூரியன், பதினோராம் இடத்துல லாபத்தை சூரியன் பாக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைக்கணும். ஏப்ரல் மாசம் தாண்டி கிடைக்கும், இல்ல ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். இந்த டேட்டுக்குள்ள பாருங்க, கண்டிப்பா அந்த யோகம் உண்டு. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடக்கூடாது. தசாபதி பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு மாற்றம் வரும். எதிர்பார்க்காத அளவுக்கு தொழில லாபத்தை பார்ப்பீங்க. நான் ஏன் லாபம் இருக்குன்னு நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா வரும். கமிஷன் ஏஜென்சி, டீச்சிங் நிறைய பேர், வாத்தியார் நிறைய பேர் டீச்சிங் லைன்ல நிறைய பேர் இருப்பீங்க. மருத்துவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. யாரு? தனுசு ராசியில. நகை கடை வச்சிருக்கவங்க நிறைய பேர் இருப்பீங்க. பணம் சம்பந்தப்பட்ட வேலை நிறைய பேர் இருப்பீங்க. வட்டி தொழில் நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்த ஆசிரியர், இது சம்பந்தப்பட்ட எல்லா துறையும் பாருங்க, சூப்பரா இயங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வேலை செய்யுது. அப்ப எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. கமிஷன் ஏஜென்சி, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். எல்லாருடைய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஞானம் இருக்கு. இவங்க ஞானத்தை வெளியில கொண்டாந்தாவே ஜெயிச்சிருவாங்க. இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க கூடாது. இவங்க பார்ப்பாங்க, பார்த்தவனா அந்த வேலையை கரெக்டா பார்த்து கரெக்டா செய்வாங்க. பார்த்தவன பிடிக்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம். ஏன்னா மூல நட்சத்திரங்கிறது ஆஞ்சநேயர் பகவானுடைய நட்சத்திரம். அவர் எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். எதா இருந்தாலும் தைரியமா நின்னு பேஸ் பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கும். இவரை மட்டும் யாரும் தொட முடியாது, ஆஞ்சநேயர் பகவான் மட்டும். அப்ப அந்த தைரிய வீரியம் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இப்ப அரசாங்க வேலை நிறைய பேருக்கு எழுதி கண்டிப்பா வாங்கிடுவீங்க. இல்ல அரசாங்க வேலைக்கு ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றீங்களா, கண்டிப்பா கிடைக்குங்க. நிறைய பேர் படிப்பு கல்வியில பயங்கர அளவுக்கு வரலாம். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கலாம். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரலாம். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. நான் எப்ப சொல்றேன்னா உங்களுக்கு கரெக்டா ஏப்ரல் பதினாலுல இருந்து அப்ப எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வந்து நிறைய ஒரு பயங்கரமான ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரமா கண்டிப்பா அமையும். அதாவது மூலாசில பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு நேரம், அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாமே சித்திர போகுது. இல்ல பெருங்கொண்ட பணம் லாபம் எல்லாமே வரப்போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்க போகுது. குடும்பத்துல தொழில சார்ந்த விஷயம் நல்லா இருக்க போகுது. எந்த ஒரு காரியத்துல உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த புராணத்துல பிறந்தவங்க நிறைய ஒரு ஒரு ஆசைகள் உங்களுக்கு நிறைவேற போகுது பாத்துங்க. அதாவது இந்த புராணத்துல பிறந்தவங்க குடும்பத்துல இன்கம், வருமானம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே பாருங்க சூப்பரா வரப்போகுது பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே விடாம எது இருந்தாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, எல்லாமே வெற்றி உங்கள் பக்கம். வீடா, இடமா, பூமியா, உங்க ஆசையா, காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, எல்லாமே கைக்குடி வர அமைப்பு உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும் பாத்துங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை எழுதி நான் கொடுப்பேன் நிறைய பேருக்கு. இப்ப லக்னத்துல சூரியன் இருந்துச்சுன்னா இப்ப இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்லா இருக்கும். அரசியல்வாதிக்கு நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பெரிய லெவலில் மேல் அதிகாரி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இவங்க எல்லாத்துக்கும் சரி, ஒரு கவர்மெண்ட் ஷாப் வேலை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் சரி, எதிர்காலம் சூப்பரா இருக்கும் பாத்துக்கங்க. நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் வரும். உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய தனுசு ராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாத பலன் மிகப்பெரிய ஒரு ராஜயோக மாதமாகவே அமைகிறது.